நாங்கள் என்ன பண்ணுறோம் பார்த்தீங்க அப்படின்னா, GeeBin அப்படின்ற ஒரு ப்ராடக்டை நாங்கள் செல் பண்ணிகிட்ருக்கோம். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உணவு கழிவுகள் இருக்குல்ல, பழங்கள் கழிவுகள், பழக்கழிவுகள், காய்கறி கழிவுகள், உணவு கழிவுகள், இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் இதில் போட்டால் அது இயற்கை உரமாக கன்வெர்ட் ஆகிடும். அது வந்து நம்ம பார்த்தீங்க அப்படின்னா இதை வந்து மாடி தோட்டத்துக்கெல்லாம் நம்ம வந்து பயன்படுத்திக்கலாம். காய்கறிலாம் நம்ம வீட்டிலே வளர்க்குறாங்க பார்த்தீங்களா, காய்கறி பூச்செடிகள்லாம் இந்த மாதிரி இதுக்கு வந்து அவங்க பயன்படுத்திக்கலாம். ஒரு ஹெல்த்தியான ஃபுட்டு வேணும் அப்படின்றதுக்காக தான் மாடி தோட்டம்லாம் வச்சுருக்காங்க அவங்க. ஆனால் அவங்க பார்த்தீங்க அப்படின்னா வெளியே இருந்து உரத்தை வாங்கி அவங்க வந்து இயற்கை உரம்னு சொல்லி வாங்குறாங்க. ஆனால் உண்மையாக அது இயற்கை உரமாக என்னன்றது நம்ம பார்த்ததில்லை, தெரியாது. இதில் நம்ம போட்டு நம்ம இதை வந்து நம்ம கண்ணு முன்னாலேயே இதில் இயற்கை உரமாக நம்ம பார்த்து எடுத்துக்கலாம்.
வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா மாடி தோட்டம் அல்லது நீங்கள் வீட்டில் செடி கொடிகள் சின்ன சின்ன விவசாயம் பண்ணிட்டு இருப்பீங்களா, லைக் நம்ம வீட்டுக்கு தேவையான சில விஷயங்கள், அதாவது தாவரங்களாக நீங்கள் பயிரிட்டு இருப்பீங்க. ஸோ அப்படிப்பட்ட உங்களுக்கு ஒரு சூப்பரான ஒரு விஷயத்தை தான் கொண்டு வந்திருக்கேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா இயற்கை உரம். நீங்கள் இயற்கை உரத்தை நர்சரியில் போய் வாங்குவீங்க. ஒன் கேஜஸ் பார்த்தீங்கன்னா த்ரீ எயிட்டி சொல்லுவாங்க. இதே நீங்கள் அமேசானில் கூட வாங்குவீங்க, three eighty four hundred something அந்த ரேஞ்சுக்குள்ளே வரும். பட் இப்போ நான் சொல்ல போகிற இந்த விஷயம் வந்து ஒரு ரூபா கூட செலவு இல்லாமல் உங்கள் பொருட்களை வச்சு நீங்களே இயற்கை உரத்தை எப்படி தயாரிக்கலான்றதுக்காக தான் இந்த ஸ்பாட்டுக்கு வந்திருக்கேன். ஸோ அது என்ன டிவைஸ், அது என்ன கருவின்றதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம கூட சார் இருந்திருக்காரு. வணக்கம் சார்.
ஐயா வணக்கம். என்னோடய பேர் வந்து ஸ்ரீதர். எங்கள் கம்பெனி நிறுவன பேர் என்னென்னா ஸ்ரீ Maha Guru Traders. நாங்கள் வந்து அம்பத்தூரில் இருக்கோம். நாங்கள் என்ன பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னா இயற்கை உரம் தயாரிக்கிற ஒரு டூல் பாக்ஸ் இது. இது வந்து வந்து நம்ம வீட்டிலே மாடி தோட்டம்லாம் வச்சுருக்கவங்களுக்கு இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீட்டிலே விவசாயம் பண்ணுறவங்களுக்கு காய்கறி இயற்கை வேளாண்மையில் பண்ணி சாப்பிட்ணும், ஆரோக்கியமான காய்கறி சாப்பிட்ணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த பொருள் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இந்த பின் வந்து எதுக்கு பயன்படுது சார்?
சார் ஆக்சுவலாக இந்த பின்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம உணவு கழிவுகள் இருக்குல்ல சார், வீட்டில் ஒரு நாலு பேர்லேருந்து ஒரு ஆறு பேர் வரைக்கும் இருக்கிற ஃபேமிலி இருக்குல்ல ஒரு வீட்டில், அவங்க வந்து உணவு டெய்லியும் உற்பத்தி பண்ணுறதுக்கு காய்கறி கழிவு, அவங்க சாப்பாடு கழிவு இதெல்லாம் இருக்கும்.
ம்
அதை வந்து இதில் போட்டு அவங்க வந்து இயற்கை உரமாக செஞ்சுக்கலாம். அதில்
ஓகே, ஆக்சுவலி இந்த பின் பார்த்தீங்கன்னா இயற்கை உரம் தயாரிக்கிற ஒரு விஷயம், மிஷின்.
ஒரு மிஷின் தான்.
இந்த கருவியை என்னென்ன விதமான காய்கறியெல்லாம் போடலாம், எந்த மாதிரி நம்ம செய்கிறதுன்றதை நம்மளுடைய ஆடியன்ஸ்க்கு சொல்கிறேங்க சார்.
கண்டிப்பாக சார். சார் ஆக்சுவலாக வந்து இது என்னென்ன அப்படின்னா நம்ம உணவு நம்ம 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 என்னென்னலாம் சாப்பிட்றோமோ காய்கறி இதுதான் இல்லை, எல்லா காய்கறி நம்ம சாப்பிட்ற பொருள் அனைத்தையும் நம்ம இதில் வந்து போட்டுக்கலாம்.
ம் ம்
நம்ம நான்வெஜ்ஜும் போடலாம்.
நான்வெஜ்ஜும் போட்டுடலாமா? அப்படியா?
ஆமாம், நான்வெஜ்ஜே போடலாம்.
ஓகே
என்ன ஒன்று அப்படின்னா நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கணும், நம்ம சின்ன சின்னதாக வெட்டிக்கிட்டோம்.
ஓகே ம்
அது போடும்போது நம்மளுக்கு வந்து நிறைய பிடிக்கும். இதில் ஈஸியாகவும் நம்மளுக்கு சீக்கிரமாகவும் உரமாயிடும் நம்மளுக்கு.
ஓகே
சின்ன சின்னதாக நம்ம வெட்டி போடுறதுனால.
ஓகே
அதுதான் இதோட இது. என்ன ஒன்றே ஒன்று பண்ணக்கூடாது அப்படின்னா ஈரமாக ஈரமாக இருக்கிறதுல நம்ம வந்து புளிஞ்சு தான் போடணும்.
ஓகே
அதில் வந்து தண்ணியோட ஊற்றிடக்கூடாது. ரசம் ஊற்றுறது அதெல்லாம் புளிஞ்சிட்டு போடணும்.
ஓகே. இப்போ லைக் சாம்பார் இருக்குன்னா அந்த காய்கறிலாம் பிழிஞ்சிட்டு போடணும்.
வாஷ் பேஷன்லாம் அந்த சாம்பாரை ஊற்றிடலாம்.
Okay okay
ஆனால் அதோட அதை வந்து இதில் ஊற்றக்கூடாது. தயிர் ஊற்றுறது அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது.
okay. Full and full ட்ரையாக இருக்கணும், அதுதான் சிம்பிளாக புரிஞ்சுக்கணும்னா.
ஈரம் இருக்கக்கூடாது. ஆ ட்ரையாக இருக்கணும், அவ்வளோதான். சிம்பிளாக புரிஞ்சுக்கலாம், அவ்வளோதான்.
ஓகே. லைக் நம்ம வந்து காய்கறியோ அல்லது சம்திங், அதாவது ஃபிஷ்ஷாக இருக்கலாம், உங்களுக்கு சிக்கனாக இருக்கலாம், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ட்ரையாக போடணும். ஃபஸ்ட்டு ப்ராசஸ் நல்லா ஞாபகம் வச்சுக்க, ட்ரையாக போடுறது தான் ஃபஸ்ட்டு பெனிஃபிட்டான ஒரு விஷயம். அப்படி தானே சார்?
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
ஓகே சார். இப்போ நம்ம நெக்ஸ்ட் இருக்க கொஸ்டின் என்னன்னா, இந்த மிஷினுக்கான லைக் எப்படி சொல்கிறது, பில்டு வைஸாக எப்படி பண்ணியிருக்கீங்க, இது வந்து ஸ்ட்ராங்காக இருக்குமான்ற ஒரு கேள்வி இருக்கும் எல்லாருக்குமே.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக
என்னப்பா மிஷின் கொடுக்குறாங்க, ஸ்ட்ராங்காக இருக்கணும்னா லைஃப் லாங் வரணுமான்றதான் ஒரு மென்டாலிட்டியாக இருக்கும். ஒரு மிடில் கிளாஸ் பசங்களுக்கு இல்லை ஒரு ஃபேமிலிக்கு பார்த்தீங்கன்னா இந்த விஷயம் தான் எப்பயுமே மைண்டுக்கு வரும். இந்த பில்டு குவாலிட்டியை பற்றி மக்களுக்கு சொல்லுங்கள் சார்.
ஐயா. நம்ம வந்து நம்மளோட ப்ராடக்ட் வந்து இந்தியாவில் உற்பத்தி பண்ணுற ப்ராடக்ட் ஐயா.
ம் ஓகே.
முதல்ல இது வந்து மல்டி லேயர் வெர்ஜின் பிளாஸ்டிக்கில் மல்டி லேயர் உள்ள ப்ராடக்ட். உலகத்திலே பிளாஸ்டிக் வெர்ஜின் பிளாஸ்டிக்கில் மல்டி லேயர் ப்ராடக்ட்டே கிடையாது.
ம் ஓகே.
நம்மளுக்கு தான் முத முதல்ல.
இப்போது வெர்ஜின் பிளாஸ்டிக் மல்டி லேயர்னு சொல்கிறீங்க, எனக்கு அது ஆக்சுவலி புரியுது, பட் சில பேருக்கு புரியாது தானே, அதை நம்ம லைவாக எடுத்து காட்டிடுவோம் மக்களுக்கு.
கண்டிப்பாக கண்டிப்பாக காட்டலாம் ஐயா, கண்டிப்பாக காட்டலாம் ஐயா.
ஓகே, காட்டுங்க சார்.
இங்கே பாருங்க, இது ஒரு லேயர், இது ஒரு லேயர்,
ம் ம்
இது ஒரு லேயர். அதாவது இன்னர் லேயர் அவுட்டர் லேயர்னு இருக்கும், ரெண்டு லேயராக இருக்கும்.
ஓகே ஓகே.
இது வந்து இன்னர் ஷெல்.
அதாவது
ஆமாம், இது வந்து உள்ள உள்ளே வைக்கிறது. இது வந்து இன்னர் ஷெல்னு சொல்லுவாங்க.
ஓகே.
இது இதுக்கு இது இதில் ஓட்ட ஓட்டையாக இருக்கும்.
ம்
அதுக்கப்புறம் இது வந்து வெளியே போடுற ஒரு இது அவுட்டர் ஷெல் ஆங்கிலத்தில் சொல்லணும்னா.
ஓகே. அதாவது டபுள் பாக்ஸ் வருது,
ஆமாம், அதான் லேயர் லேயராக இருக்கும்.
லேயர் லேயரா.
ஆ எப்படி?
ஓகே.
ஆமாம்,
இப்போ எனக்கு ஒரு டவுட் இருக்குது. இப்போ வந்து இது வந்து ப்ரொடக்டிவிட்டிக்காக ரெண்டு லேயர் வச்சாலும் பட் இதுக்குள்ளே ஏதோ ஒரு சயின்ஸ் ஃபிக்ஷன் இருக்குது, லைக் அது என்ன காரணம்ன்றதை மக்களுக்கு சொல்லுங்கள்.
கண்டிப்பாக கண்டிப்பாக ஐயா. அதாவது என்னென்னா இது வந்து என்ன பண்ணுவோம் அப்படின்னா நம்ம வந்து டீகாம் ஃப்ளோரிஷ் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று கொடுப்போம் ஐயா.
ம் ஓகே.
அது வந்து என்னென்னா தேங்காய் நாரில் அது மட்டும் இல்லாமல் சில மாலிகூல்ஸு, சில பாக்டீரியாஸு, இதெல்லாம் நுண்ணுயிர்கள்லாம் கலந்துருக்கும் அதில்.
ம் ம் ஓகே
அதை நம்ம ஒரு ஒரு தடவையும் நம்ம டெய்லியும் பண்ணுறதுல காய்கறி ஒரு கை தூவணும் அதில்.
ஓகே.
அந்த பாக்டீரியாஸால் என்ன ஆகும் பண்ணும் அப்படின்னா இந்த இதை வந்து மக்க வச்சிரும், சீக்கிரமாக மக்க வச்சிரும்.
ஓகே ஓகே.
உயிர்ப்பு தன்மையோட நீங்கள் அதில் வந்து பாக்டீரியாஸ் இருக்கும், ஒரு உயிர்ப்பு தன்மையோடு இருக்கும்.
ம்
அது அதுதான் இதில் வந்து சிறப்பு. அது அந்த அந்த இது வந்து நம்ம அந்த அந்த இதை நம்ம கொடுக்குறோம் நம்ம அந்த பாக்டீரியா.
ஓகே ஓகே ஓகே. நம்ம சயின்ஸ் ஃபிக்ஷனாக இதை ரெடி பண்ணிருக்கோம் ஆக்சுவலி. இதை நார்மலாக பண்ணாமல்.
ஆமாம், ரெடி பண்ணுறோம், அவ்வளோதான். ஏன்னா நம்ம ஆமாம் நம்ம வந்து என்ன பண்ணுறோம், இந்த பெட்டி உள்ள இந்த மிஷினில் பண்ணுறதுனால அந்த மண்ணில் நடக்கிற இயற்கையாக டாக்டர் பாலேக்கர் ஐயா சொல்கிற மாதிரி இங்கே நடக்கும் உள்ள.
ஓகே. ம்
அது மண்ணில் நடக்கிறது இங்கே நடக்கும்.
okay. இன்ட்ரெஸ்டிங். Okay
ஆமாம், அதான் அந்த அந்த இது வந்து இங்கே நடந்து அது வந்து இயற்கை உரமாக கன்வெர்ட் ஆகிடும். இதில் விளைய வைக்கிற பொருள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ வித்தியாசம், அவ்வளோ டேஸ்ட்டாகவும் இயற்கையில் நீங்கள் பண்ணீங்கன்னாவே நல்லாயிருக்கும். நம்மளுக்கு கண்ணுக்கு தெரியும்.
okay
இன்றைக்கி வந்து இயற்கை உரம்லாம் வெளியே விற்கிறாங்க. ஆனால் உண்மையாக பார்த்தீங்கன்னா அதெல்லாம் வந்து வாங்கி பண்ணோம் அப்படின்னா நிறைய மண் இருக்கும் அதில். இது வாங்குறவங்க யூஸ் பண்ணுறவங்களுக்கு தெரியும். உண்மையாகவே இயற்கை உரமானன்றதே டவுட்டு தான். நம்ம பண்ணாதான் நம்ம பஞ்சகவியம் நம்ம பண்ணாதான்.
okay. இப்போ ஜென்ரே ஜென்ரேஷன் இப்படி ஆயிடுச்சு. ஸோ அதனால் ஓகே.
ஆமாம், நம்ம அது அதனால இதை நம்மளுக்கே தெரியும். இப்போ வீட்டில் எதுக்கு காய்கறி தோட்டம்லாம் போட்டிருக்காங்கன்னா ஐயா, நம்ம அவங்களாம் நல்ல காய்கறி சாப்பிடணுன்ட்டு தான்.
ம் ம்
ஆனால் உரத்தை வெளியே வாங்குறது அது வந்து நம்ம முடிஞ்சிடும்.
ஓகே, அங்கேயே அந்த இயற்கைன்றது முடிஞ்சிருது.
அது இயற்கைன்னு எப்படி நம்மளுக்கு தெரியும்? ஆனால் இது பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இருக்கும். அது தெரியும், அவங்க சாப்பிட்ற பொருளை டேஸ்ட்டே கண்டுபிடிச்சிருக்கலாம், அவ்வளோதான். அவ்வளோ நல்லா இருக்கும் அது.
ஓகே, இப்போது இந்த விஷயம் நம்ம சொல்லியிருந்தோம்ல, இந்த சம்திங் ஏதோ உள்ள ஆட் பண்ணுவீங்க, அது வந்து உங்களுக்கு மக்க வைக்கிறது உதவும் சொல்லியிருந்தீங்க. இப்போ அந்த பொருள் நம்ம எங்கே வாங்குறது? இல்லை நீங்களே கொடுத்துருவீங்களா?
ஐயா அது நம்மகிட்டே இருக்கு ஐயா.
உங்ககிட்டே இருக்கு.
ஆமாம், அது வந்து என்னென்னா நம்மகிட்டே இருக்கு.
ஓகே
முதல்ல நம்ம கொடுக்கும் போதே நம்ம வந்து அதை வந்து நம்ம பொருளோட தான் அதை கொடுப்போம்.
ஓகே, அது இன்னுமே தெளிவாக சொல்லுங்களேன். இப்போ எனக்கே அது வந்து அது கெமிக்கலாக இருக்குமோ அப்படின்ற ஒரு பயம் இருக்குல்ல, பட் அது தெளிவாக சொல்லுங்கள்.
இல்லை இல்லை ஐயா, அது ஒன்றும் இல்லை. தேங்காய் நாரில் அது வந்து பாக்டீரியா தான்.
ம்
அது வந்து எப்படின்னா பாக்டீரியா கலந்த ஒரு தேங்காய் நார், மாலிகூல்ஸ்லாம் கலந்தது.
ம் ஓகே
பாக்டீரியாஸ்லாம் வந்து இது இல்லை, கெமி இது கிடையாது, கெமிக்கல்.
ஓகே, அது நார்மலாக ஓகே.
நார்மலாக உயிர் இல்லை ஒரு அது ஒரு பாக்டீரியாஸ் தான் அது.
ம் ஓகே. ம் ஓகே, நின்னுயிர்கள்.
அது நுண்ணுயிர்கள் தமிழில் சொல்லணும்னா.
ம்
அதோட சேர்ந்து என்ன பண்ணணும்னா நம்மளோட தேங்காய் நார் தான் அது.
ஓகே
அதுதான் அது அதுதான் அதை வந்து அதுதான்.
ஓகே, அதாவது தேங்காய் நார் கலந்த ஒரு பாக்டீரியா நீங்கள் வச்சுருக்கீங்க ஃபார்ம் பண்ணி.
ஆமாம் வச்சுருக்கோம். ஆமாம், ஃபார்ம் பண்ணி வச்சுருக்கோம்.
ஓகே ஓகே
அதை தான் நம்ம வந்து கொடுப்போம். அதை வந்து இவங்க தூவ வேண்டியது. அவங்களோட காய்கறி சாப்பிட்டு அந்த இதை வந்து ட்ரையாக போடும்போது அவங்களுக்கு வந்து அதை யூஸ் பண்ணிப்பாங்க, அவ்வளோதான்.
ஓகே ஓகே. இப்போ எனக்கு இருக்கிற கேள்வி என்னன்னா, மூணு ட்ரே இருக்குது. இப்போ நம்ம இதை எப்படி வந்து ஒவ்வொரு ப்ராசஸாக கொண்டு வரது? இப்போ நீங்கள் லைக் காய்கறி ஒரு நாளைக்கே கொஞ்சம் காய்கறி தான் நமக்கு வரும், ரெண்டாவது நாள் ஒரு காய்கறி வரும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக
பட் ஆனால் நம்ம ஒரு கன்சிஸ்டன்ஸாக வச்சு இதை எப்படி மாற்றுறதுன்ற ப்ராசஸை ஃபஸ்ட்டு சொல்லுங்கள் தெளிவாக.
நல்லது ஐயா. ஐயா இங்கே பாருங்க, அதாவது என்னென்னா இது வந்து ஒரு நாலு பேர்லேருந்து ஒரு ஆறு பேரில் உள்ள ஒரு குடும்பம் இருக்குன்னு வச்சுங்களேன். அது வந்து டெய்லியும் வந்து அவங்க காய்கறி வாங்கி சமைக்கிறாங்கல்ல, அவங்களுக்கு வந்து அது மாதிரி இதில் யூஸ் பண்ணாங்கன்னா பதினஞ்சு நாளில் இருபது நாளில் இது ரொம்பிடும்.
ம்
டெய்லியும் கொஞ்சம் வரும் அவங்களுக்கு காய்கறி கழிவு.
ஓகே. ம் ஆமாம், ஃபிஃப்டீன் டேஸில் ஃபில் பண்ணிடலாம்.
அது ஃபிஃப்டீன் டேஸ்லேருந்து மேக்ஸிமம் டுவெண்ட்டி டேஸ் அவங்க ரொம்ப கம்மியாக சாப்பிட்றாங்களா போட்டால் ஃபில்லப் பண்ணிவிடுவாங்க.
ம்
ஃபில்லப் பண்ணிட்டேன் அப்போ வந்து ஒன்று ஒரு நாளைக்கு அதை போட்டு போட்டு அவங்க அந்த டீகாம்ஃப்ளோரிஷை தூவ தூவ அது என்னன்னா ஃபிஃப்டீன் டேஸ் ஆகிடும். இதை தூவுறதுக்கு
ஓகே, அதாவது ஒவ்வொரு நாளும் க வெஜிடபிள்ஸை போட்டுட்டு அந்த நீங்கள் கொடுக்குற அந்த டீகம்போஸ்ட்டை மேலே தூவி விடணும்.
மேலே தூவிட்டே இருப்போம். அது நாங்கள் சொல்லிக் கொடுப்போம்.
Okay
அதுக்குன்னு தனி வீடியோவே இருக்குது நம்மகிட்ட.
okay
அதை வந்து நம்ம சொல்லுவோம், யார் வாங்குறாங்களோ அவங்களுக்கு அதை அந்த டெமான்ஸ்ட்ரேஷனோட இருக்கும். அதில் அதை பார்த்தாவே அவங்களுக்கு ஸ்பூன் ஃபீட் மாதிரி தான், அது ஈஸியாக புரிஞ்சிடும்.
okay okay okay.
அதில் இது வந்து என்னன்னா அது மாதிரி போட்டுகிட்டே வரும், பதினஞ்சு நாளில் ரொம்பிடும்.
ம்
இது வந்து என்ன பண்ணுவோம், அப்போ இது ம இது வந்து என்னன்னா இதை எடுத்துருவோம். இதை எடுத்து கீழே வச்சுருவோம், கீழே போயிடும்.
ஓகே, first ஓகே ஃபஸ்ட் லேயர் வந்து கீழே போயிடும். ஓகே, அதாவது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஃபிஃப்டீன் டேஸ் இருக்கிற வெஜிடபிள்ஸை நம்ம கீழே லேயருக்கு அனுப்பணும்.
ஃபர்ஸ்டோட பின்னு வந்து கீழே போயிடும். ரெண்டாவது பின் இருக்குல்ல,
ஓகே ஓகே
ஆமாம், அதாவது இதை எடுத்து வச்சுருவோம். அடுத்து இந்த இந்த இன்னொரு இந்த இது வந்து அடுத்து மேலே வந்துடும். அது அடுத்த ஃபிஃப்டீன் டேஸ் ஆகும் அது ரொம்பறதுக்கு.
ஓகே, திருப்பி ஃபில் பண்ணணும்.
அப்போ டோட்டலாக தேர்ட்டி டேஸ் ஆயிடுச்சு கீழே போனது.
ஓகே, எஸ். ம்
அதுக்கப்புறம் இது ஃபிஃப்டீன் டேஸில் ரொம்பணும்னா கீழே உள்ளதை எடுத்து மேலே வச்சுருவோம்.
ஓகே, அப்போ கீழே இருக்கிறது ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் ஆயிடுச்சு.
ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் ஆயிடுச்சு. அப்போ அவ்வளோதான்.
Okay
இது இது ஃபிஃப்டீன் டேஸில் முடியும் போது அது உரமாயிடும்.
okay okay okay
அதாவது இதை ஃபுல்லாக மூடி தேர்ட்டி டேஸ் ஆகும். நீங்கள் இன்றைக்கி போட்ட இது வந்து கழிவு வந்து உரமாக கன்வெர்ட் ஆகிறதுக்கு முப்பது நாள் ஆகும்.
okay, புரியுது. ம் ம் ஓகே
அப்போ நீங்கள் மே பதினஞ்சு நாளில் முடிக்கும் போது அது ப்ளஸ் தேர்ட்டி டேஸ் போது ஃபார்ட்டி ஃபைவ் டேஸில் இதாகிடும். அப்போ நீங்கள் அதை எடுத்து வாஷ் பண்ணிக்கலாம். நீங்கள் எடுத்து அந்த உரத்தை எடுத்துட்டு
ஓகே, இப்போது இப்போ சூப்பராக சொல்லியிருந்தீங்க சார், இது வந்து எப்படி வந்து நம்ம ஃபார்மேஷன் வந்து ரீசைக்ளிங் ஆகுதுன்றது. ஆனால் நிறைய பேருக்கு பார்த்துட்டு இருப்பீங்க, என்னடா இவங்க பேசிகிட்டு இருக்காங்க, இது எப்படி செஞ்சு காட்டுறது, லைக் ரிசல்ட் இருக்கா அப்படின்னு கேட்பீங்க. ரிசல்ட் உங்களுக்கு காட்ட போகிறோம் சார். ரிசல்ட் நம்ம காட்டிடலாம். இப்போ நம்ம தேர்ட்டி டேஸ் இருக்கும், ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் வச்சிருப்போம், சிக்ஸ் டேஸ் வச்சிருப்போம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக
அந்த உரத்தையும் நம்ம ஸ்ட்ரெயிட்டாகவே காட்டிடுவோம். அப்போ தான் மக்களுக்கு வந்து இன்னுமே நம்பகத்தன்மை அதிகமாக இருக்கும்ல. ஸோ நம்ம அதை காட்டிடலாம் ஃபர்ஸ்ட் நம்ம.
கண்டிப்பாக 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 சார் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து பார்த்தீங்கன்னா முப்பது நாள் ஆன ஒரு காய்கறி கழிவு தான் இது.
ஓகே ஓகே, தேர்ட்டி டேஸில் உருவான காய்கறி கழிவு.
இது வந்து உரமாயிடுச்சு,
காய்கறின்னு சொல்கிறீங்க, பட் ஆனால் இயற்கை உரமாக மாறி இருக்குது. நம்ம வியூவர்ஸ் காட்டிடலாமே, ஜஸ்ட் உங்களுக்கு தெரியுதா?
பிளாக் சாயில் மாதிரி ஆயிடுச்சு பாருங்க.
ஆமாம்.
அதாவது மண்ணிலே வளமான மண் பார்த்தீங்க அப்படின்னா பிளாக் சாயில் தான். இது விவசாயிகளுக்கு தெரியும், கரிசல் மண்ணுன்னு சொல்லுவாங்க.
ஓகே. ம்.
கரிசல் மண் மாதிரி ஆயிடுச்சு பாருங்க.
லைக் ஒரு இயற்கை உரம் எந்த அளவுக்கு இருக்குமோ ஸோ அந்த அளவுக்கு வந்து இந்த டிவைஸ் சிம்பிளாக உங்களுக்கு மாற்றி கொடுத்துருது. சார் எனக்கு தேர்ட்டி டேஸே இப்படி இருக்குன்னா ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் சிக்ஸ்டி டேஸில் இன்னுமே நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அதையும் நம்ம காட்டிடுவோம் மக்களுக்கு.
நம்ம சிக்ஸ்டி டேஸ் ஆனதை வச்சிருக்கோம் சார் நம்ம. இது பார்த்தீங்க அப்படின்னா சிக்ஸ்டி டேஸ், இது வந்து சிக்ஸ்டி டேஸ் காஞ்சு போய் எப்படி ஆயிடுச்சு பாருங்க.
ஓகே
ஒரு ஆட்டு எரு வந்து தூள் பண்ணி வச்சா எப்படி இருக்குமோ அப்படி ஆயிடுச்சு.
ஓகே
ஆட்டு எரு, ஆடு போட்ட எரு மாதிரி ஆயிடுச்சு பாருங்க.
ஓகே.
மாட்டு எரு மாதிரி ஆயிடுச்சு பாருங்க.
மணல் எந்த அளவுக்கு தூளாக இருக்குமோ அந்த அளவுக்கு இருக்குது.
அவ்வளோதான், ட்ரை ஆகி அப்படி இருக்கு, அவ்வளோதான். இது அப்படியே அது இந்த மாதிரி இருந்தது வந்து இப்படி ஆயிடுச்சு, அப்படியே ட்ரை ஆகுது.
ஆக்சுவலி நிறைய பேருக்கு ஒரு டவுட் ஒன்று இருக்கும், வெஜிடபிள்ஸ் மட்டும் இல்லை நான் வெஜிடேரியனும் இதில் யூஸ் பண்ணலாம். அதுக்கு எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா எக்கோட ஓடெலாம் வந்து போட்டிருக்காங்க, தெரியுதா உங்களுக்கு? இதை பாருங்கள். ஸோ உங்களுக்கு நான் வெஜிடேரியன் அண்ட் வெஜிடேரியன் ரெண்டு கழிவுகளும் வந்து ஒரு இயற்கை உரமாக மாற்றிக்கலாம். ஸோ லைவ் டெமோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ்டி டேஸ் ஆன இயற்கை உரத்தை வந்து காட்டிகிட்டு இருக்கோம் உங்களுக்கு. சார் ஆக்சுவலி எக்ஸலண்ட்டாக இருக்குது பார்க்க. ஒரு இயற்கை முறை வந்து இந்த டப்பா பார்க்குறப்ப லைக் நம்ம சிம்பிளாக சொல்லலாம், இது வந்து என்னப்பா மாற்றிடும் அப்படின்ற ஒரு நம்ம ஜென்ரலாக ஒரு பொதுமக்களுக்கு இருக்க ஒரு தாட் ப்ராசஸ். பட் ஆனால் எனக்கு ரிசல்ட் பார்க்குறப்ப ரொம்ப இம்ப்ரெஸ்ஸாக இருக்குது. சார் இந்த அளவுக்கு சூப்பராக மாறுது, இதுக்கு பின்னாடி என்ன சயின்ஸ் ஃபிக்ஷன் இருக்குன்றதை சிம்பிளாக சொல்லுங்கள் சார்.
இயற்கையை வந்து என்ன பண்ணுது அப்படின்னா அது வந்து நம்ம போடுற இதை வந்து அது என்ன பண்ணுது அப்படின்னா நம்ம டீகாம்ஃப்ளோரிஷ் போடுறதுனால அது டீகாம்போஸ் பண்ணி அது அது வெப்பத்தை அது தக்க வச்சுக்கும் உள்ள.
Okay ஓகே ஓகே ம் ஓகே
அது உள்ளே தக்க வச்சுக்கிறதுனால அது என்ன ஆகிடும் அப்படின்னா கெட்டு போகாமல், அதாவது என்னென்னா டீகாம்போஸ்ட் ஆகி ஒரு உயிர்ப்பு சக்தியாக அது கொடுக்குது, அவ்வளோதான்.
ஓகே ஓகே.
அழுகி போகாமல்.
Actually ஆக்சுவலி சிம்பிளான விஷயம்தான், ஆனால் அது நமக்கு இயற்கை உரமாக கிடைக்கிறப்ப பெருசாக தெரியுது.
ஆமாம், அவ்வளோதான் அவ்வளோதான்.
ஓகே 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 ம்
அதாவது அந்த மாதிரி தான். இதில் என்ன நம்ம பண்ணக்கூடாதுன்றது மெயின். நம்ம என்ன பண்ணக்கூடாதுன்னா தண்ணி ஊற்றி வைக்கிறது, அது சாக்கடை அந்த ஒரு தண்ணி ஊற்றி வச்சுன்னா பூச்சி வர்றது இந்த மாதிரி இருக்கும்.
ஓகே ம் ஓகே
அதனால் தண்ணின்றது இருக்கக்கூடாது. ஒரு ஈ புளிஞ்சிட்டு கூட ஈரப்பதமாக போட்டுக்கலாம்.
ஓகே
ஆனால் அதை வந்து நம்ம என்ன பண்ணக்கூடாதுன்னா லிக்விடாக ஊற்றக்கூடாது. அது உள்ள தண்ணி ஊற்றுறது, அது உள்ள மலையில் போய் வெளியே வைக்கிறது இந்த டூல் பாக்ஸை, அந்த மாதிரிலாம் தண்ணியை வந்து உள்ளே யூஸ் பண்ணக்கூடாது.
ஓகே. தண்ணியாக இருக்கக்கூடாது. ஓகே
அதுதான் இது. இது பேப்பர் போடக்கூடாது, பிளாஸ்டிக் யூஸ் பண்ணக்கூடாது, கொட்டாங்குச்சி யூஸ் பண்ணக்கூடாது.
ஓகே ம் ஓகே ஓகே.
இதெல்லாம் யூஸ் பண்ணக்கூடாத பொருள் அது உள்ளே போடக்கூடாது.
முழுக்க முழுக்க உணவு கழிவுகளை பயன்படுத்துங்க. சிம்பிளாக சொல்லணும்னா அதுதான்.
ஆமாம், நம்ம உள்ள சாப்பிட்ற பொருளை பண்ணிக்கலாம்.
ஓகே.
நம்ம வயிற்று உள்ள போய் எப்படி கெட்டு போகாமல் இருக்கோ, உரமாக வெளியே தள்ளுதுல, அது மாதிரி இது வந்து என்ன பண்ணுன்னா உள்ள ஒரு சயின்ஸ் ஃபிக்ஷன் நடக்கும் உள்ள.
ம் ம் ஓகே
அதுவே என்ன பண்ணுது, அதுக்கு தான் இந்த டீகாம்ஃப்ளோரிஷன் நம்ம தூரும், அவ்வளோதான்.
ஓகே. சார் இப்போ எனக்கு ஒரு கேள்வி என்னென்னா, நம்ம சயின்ஸ் ஃபிக்ஷன் சயின்ஸ் ஃபிக்ஷன் சொல்லிட்டு நிறைய அந்த வேர்டிங்ஸை பயன்படுத்தினால மக்களுக்கு வந்து டவுட் இருக்கும், என்னடா இவங்க இப்படி பேசுகிறாங்களா அப்படின்ட்டு. ஸோ உங்ககிட்ட இதுக்கான எக்ஸ்ப்ளனேஷன் கொடுப்பீங்களா? இப்போ கால் பண்ணி கேட்குறாங்கன்னா அதுக்கான ஃபெசிலிட்டி உங்ககிட்ட இருக்கா?
கண்டிப்பாக கண்டிப்பாக ஐயா. ஐயா நம்மக்கிட்ட வந்து காலையில் பத்து மணிலேருந்து ஈவினிங் சிக்ஸ் ஓ கிளாக் வரைக்கும் செவன் டேஸுமே செவன் டேஸுமே சண்டேஸ்லாம் சண்டேஸும் பண்ணலாம்.
ஓகே. ம் ம் செவன் டேஸுமே.
ஆனால் காலையில் பத்து மணிலேருந்து ஈவினிங் ஆறு மணிக்குள்ளே பண்ணணும்.
ஓகே ஓகே.
பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம எல்லா எக்ஸ்ப்ளனேஷனும் கொடுப்போம்.
டீட்டெயிலாக சொல்லி கொடுத்துருவீங்க.
ஆமாம், இப்போ நீ இப்போ வெளிநாட்டு நிறுவனங்கள்லாம் இந்த மாதிரி பொருளை வந்து பேகு ரிலேட்டட்லாம் இதெல்லாம் கொடுக்குறாங்க, பக்கெட் மாதிரி அந்த மாதிரிலாம் கொடுக்குறாங்க.
ம்
ஆனால் நீங்கள் ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணிட்டா இதை எப்படி பண்ணுறது வைக்கிறது அவ்வளோதான், அவங்கள கால் பண்ண முடியாது, வாங்கினதோட சரி. நம்மளுது அப்படி இல்லை. நீங்கள் வாங்கி ச நீங்கள் சென்னை உள்ளே இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, வந்தே கூட டெமோ பண்ணுவோம் நேரடியாக வந்து.
ம் ஓகே, நேரடியாக. ஓகே
அதுக்குண்டான அந்த கன்வீனியன்ஸ் மட்டும் வாங்கிப்போம் அவ்வளோ.
ஓகே
ஆனால் நாங்கள் வந்து டெமோ பண்ணுவோம் வந்து அவங்களுக்கு நாங்கள் வீடியோ அனுப்புவோம், அது புரியல நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்கிறவங்ககிட்ட அந்த மாதிரி நீங்கள் கேட்டால் இந்த டைம் உள்ளே கேட்டாங்க அப்படின்னா டென் டு சிக்ஸில் கேட்கும்போது நாங்கள் எக்ஸ்ப்ளனேஷன் பண்ணுவோம்.
ஓகே. ம் ஓகே, ஃப்ரீ கால் தான், ஃப்ரீ சர்வீஸ்.
ஆமாம், ஃப்ரீ சர்வீஸ். நாங்கள் கா ஆ நீங்கள் பேசி அவங்க கேட்டுக்கலாம் எப்படி பண்ணுறது என்ன பண்ணுறது அப்படின்னு.
ஓகே, இப்போ எனக்கு இருக்க இன்னொரு கேள்வி என்னென்னா, இந்த டிவைஸ் நீங்கள் சொல்லியிருந்த மாதிரி ஆன்லைன்லேயும் விற்கிறாங்க, அங்கே இருக்கிறதுக்கும் நம்ம விற்கிறதுக்கும் என்ன வித்தியாசம்?
நான் அந்த மாதிரி டிவைஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அதெல்லாம் வந்து வெர்ஜின் பிளாஸ்டிக் கிடையாது ஒன்று.
ஓகே.
இன்னொன்று மல்டி வெர்ஜின் பிளாஸ்டிக்கில் மல்டி லேயர் கிடையாது.
ம்
அதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா புழு பூச்சி இதெல்லாம் வருது.
ம்
ஏன்னா வா முன்னால் யூஸ் பண்ணியிருக்கவங்க சொல்கிறாங்களே இதெல்லாம் இதெல்லாம் வந்து இந்த மாதிரிலாம் இருந்து அவஸ்தைப்பட்டிருக்காங்க அப்படின்றது வந்ததுனால தான் இந்த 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 இதில் போயிருக்கோம் நம்ம.
ம் ஓகே
கி தண்ணிலாம் பார்த்தீங்க அப்படின்னா சேர்ந்துரும். அவங்க டெய்லியும் பார்த்தீங்கன்னா தண்ணி எடுத்துகிட்டு போய் கொட்டுற மாதிரி ஆகிடும். இந்த மாதிரிலாம் வந்து பிரச்சனை.
ஓகே ஓகே.
அந்த தண்ணியில் பார்த்தீங்கன்னா கொசு வரும், ஈ வரும், ஸ்மெல்லு வர, சாக்கடை ஸ்மெல் அடிக்க ஆரம்பிச்சிடும்.
ஸ்மெல் வேறு அடிக்க ஆரம்பிக்கும். ஓகே,
இதெல்லாம் அப்படி கிடையாது. தண்ணின்றதுக்கு பேச்சுக்கே இடம் கிடையாது.
ஸ்மெல்லே வராது.
இது ஸ்மெல்லே வராது. நீங்கள் வீட்டு உள்ள கிச்சனில் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே, கிச்சனுக்குள்ளே வச்சுக்கலாம்.
அது ஐயா நிறைய அப்பார்ட்மெண்ட்ஸ் ஃப்ளாட்ஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா எட்டு மாடி ஒம்பது மாடிலாம் சில அப்பார்ட்மெண்ட்ஸில் வந்து இதுக்குன்னே காசு கொடுத்து இந்த கழிவை, ஏன்னா அது லிஃப்ட்டில் அலோடு கிடையாது.
ம் ம் ம்
இதை வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா ஒரு ஆள் அப்பாயின்ட் பண்ணி அந்த கழிவு எடுக்கிறதுக்கு ஆள் வருவாங்க, அவங்களுக்கு பே பண்ணுவாங்க. இந்த அவங்க மாடி தோட்டம் இல்லைப்பா, ஆனால் அவங்க வீட்டு கழிவை இந்த மாதிரி வச்சுக்கிட்டாங்க அப்படின்னா அது உரமாக கன்வெர்ட் ஆகிடும். அந்த உரத்தை வந்து அவங்க என்ன பண்ணால் நர்சரிக்கு விற்றுக்கலாம்.
ஓகே,
சரி, அமேசான்லாம் பார்த்தீங்கன்னா டூ ஃபிஃப்டி த்ரீ ஃபிஃப்டி போகிறது, நீங்கள் நூறுரூவா கொடுத்தா கூட ஒரு கிலோ நீங்கள் வேஸ்ட் ஆகிறத நீங்கள் காசு கொடுத்துக்கலாம்.
எஸ்
அவங்க எடுத்துகிட்டு போய் அவங்க லிஃப்ட்லேயே எடுத்துகிட்டு வந்துடலாம். இதுக்குன்னு ஒரு ஆள் அப்பாயின்ட் பண்ணி அதை எடுத்துகிட்டு போகணும் அந்த கழிவுன்னு அவசியம் கிடையாது. இதெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம் அவங்க.
சார், எனக்கு இருக்க அடுத்த கேள்வி என்னென்னா, இப்போ இருக்க ஜென்ரேஷனில் பார்த்தீங்கன்னா நம்ம சோம்பேறியாக ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ அப்படி பார்க்கும்போது மக்கள் வந்து சிம்பிளாக கடையில் போய் இயற்கை உரத்தை வாங்கிடுவாங்களே, அப்படி இருக்கும்போது ஏன் நம்ம இதை தயார் பண்ணணும்?
ஐயா நம்ம இந்த மாடி தோட்டம்லாம் வச்சுருக்காங்கல்ல, வீட்டில் வந்து குழந்தைங்களுக்கு வந்து காய்கறி ஆகட்டும் கீரை ஆகட்டும் இதெல்லாமே வந்து இயற்கையாக கொடுத்தா நல்லது உடம்புல. ஏன்னா சாப் பொருளை நம்ம சாப்பிட்றத வச்சு தான் நோயே.
ம்
நம்ம அது வந்து உரம் இல்லாமல் சாப்பிட்றதுக்கு தான் அவங்க வாங்கியே வச்சுருக்காங்க அது. அப்படின்றப்போ அவங்க வந்து வெளியே வந்து இயற்கை உரம்னு சொல்லிட்டு வாங்குறாங்க. ஆனால் உண்மையாக அவங்களுக்கு தெரியாது அது இயற்கை உரமா என்னன்னு. ஒரு ஒரு மன திருப்தி தான், சரி இயற்கை உரம்னு கவரில் போட்டுருக்கு வாங்குறாங்க. ஆனால் உண்மை என்னன்றது நம்மளுக்கு தெரியாது.
ம் ஓகே, பட் ம் ஓகே, இப்போ நீங்கள் சொல்கிறத வச்சு பார்க்கும்போது அந்த இயற்கை உரத்துலையும் இயற்கையான்ற ஒரு கொஷின் நமக்கு வருது.
ஆனால் இது அப்படி இல்லை, நம்ம கண்ணு முன்னாடியே நம்ம செஞ்சுப்போம். ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக. ஏன்னா வரும்ல.
ஓகே.
இப்போ அது எப்படி நம்ம ஒரு நம்பி ஐயா இயற்கைன்னு சொல்கிறாங்க, நம்ம பார்க்கலல்ல.
ம் ம்
இது அப்படி கிடையாது. நம்ம கண்ணு முன்னாலே நம்ம சாப்பிட்ட கழிவை உணவு கழிவை எடுத்து நம்ம வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா தயாரிக்கிறோம் இயற்கையாக.
நம்மளே தயாரிக்கிறோம். ஓகே
அப்படின்றப்போ அது கன்வெர்ட் ஆகுதுல்ல, அது வந்து மாறுறதை நம்ம பார்க்குறோம் முப்பது நாளில்.
ஓகே.
அப்படின்றப்போ அது இன்னும் வளமாகவும் கொடுக்கும். அது இயற்கை உரத்தை யூஸ் பண்ணும்போதே அவங்களுக்கு தெரியும் வ- வளர்ச்சி வந்து அபரிவிதமாக இருக்கும்.
ம் ரிசல்ட்டும் வந்து நமக்கு இந்த பாயிண்ட் வந்து எனக்கு ரொம்ப இம்ப்ரெசிவாக இருக்குது. Because நம்ம வந்து இயற்கையாக தான் நம்ம ஒரு விஷயத்தை பண்ணணும்னு நினைக்கிறோம். லைக் வெஜிடபிளை வந்து நம்ம இயற்கையாக பயிர் வச்சு சாப்பிடணும்னு நினைக்கிறப்ப அந்த இயற்கை உரமும் நம்மளே இயற்கையாக செய்கிறப்ப இன்னுமே அது ஹைலைட்டாக இருக்கும். ரொம்பவே எனக்கு இம்ப்ரெஸான விஷயமா நான் பார்க்குறேன். ஸோ சார், இது எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. இந்த மூணு ட்ரே இருக்குல்ல, இந்த மூணு மூணு ட்ரேல ஒரு ட்ரே வாங்கி நம்மளால் பயன்படுத்த முடியுமா? இது என்ன மாதிரியான சொல்லுங்கள் சார் அதை பற்றி.
ஐயா, அதாவது என்னென்னா இதோட இது பார்த்தீங்கன்னா இது வந்து என்னென்னா இந்த மூணு ட்ரே தான் இது சக்ஸஸ்ஃபுல். ஏன் அப்படின்னா நான் இந்த ஒரு ட்ரே ரொம்பறதுக்கு பதினஞ்சு நாள் ஆகிடும்.
ஓகே. ம். ஓகே.
அதுக்கப்புறம் இது முப்பது நாள் ஆகும் உரமாக மாறுறதுக்கு.
ஃபஸ்ட்டு நீங்கள் சொன்னீங்க அந்த ரீசைக்ளிங் அந்த ப்ராசஸ்.
ஆமாம், ஆ அதுக்கப்புறம் இதை எடுத்து கீழே வச்சிருவீங்க, மேலே இருக்க திருப்பி ரெண்டாவதாக இருக்கிறத மேலே வச்சு வச்சிருவோம்.
Okay ஓகே
இப்படி பண்ண அப்போ மீதி முப்பது நாள் நீங்கள் அந்த முப்பது நாள் கழிவு ஆகிற வரைக்கும் உங்கள் உணவு கழிவு என்ன ஆகும்? வேஸ்ட் ஆகும்ல. அது அது எங்கே போடுவீங்க?
okay okay பண்ணுற ப்ராசஸை இந்த மூணு ட்ரே இருந்தால் கரெக்டாக ஒர்க் ஆகும்.
கரெக்டாக இருக்கும். அப்புறம் அவ்வளோதான், நாற்பது நாள் இது ஆகிடும். இதை வச்சு இதை வாஷ் பண்ணிக்கலாம். நீங்கள் வாஷ் பண்ணி திருப்பி அடுத்து நாற்பத்தோரு நாற்பத்தி ஆறாவது நாள் இதை யூஸ் பண்ணிக்கலாம் நீங்கள் அடுத்த வாரம்.
Okay
அதனால இந்த மூணு பின் தான் நாங்கள் கொடுக்குறது, அதான் successful.
okay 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 super sir, super sir. And ஃபைனலாக மக்களுக்கு இருக்க ஒரு கேள்வி, இவ்வளோ பேசுனீங்க, இவ்வளோ நல்லா இருக்குது, இருந்தாலும் ப்ரைஸ் எவ்வளோ அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கும். ப்ரைஸ் சொல்கிறேங்க சார்.
ஐயா இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஐயாயிரத்தி இரநூறுவா ஐயா நம்ம பிளேஸில் வந்து வாங்குறவங்க.
ஓகே ஓகே, டைரக்ட் visit.
இல்லை ஆமாம், டேரெக்டாக நாங்கள் வாங்கி நாங்கள் என்ன பண்ணுவோம் அப்படின்னா பேக் பண்ணி கொடுத்துருவோம்.
ம் ம் ஓகே, பேக்கிங் வந்து தனி சார்ஜஸ் இருக்குமா?
ஆமாம், அதாவது என்னென்னா நாங்கள் காரிகேட்டட் பாக்ஸஸில் போட்டு டெஸ்பேச்லாம் பண்ணுறோம் பார்த்தீங்களா, அது அந்த மாதிரி அட்டைப்பெட்டியில் போட்டு கொடுக்கறதுக்கு வந்து தனி சார்ஜஸ்.
ஓகே. ம் ஓகே, அதாவது நம்ம நீட்டாக டேமேஜ் ஆகாமல் அதுக்கேற்ற பேக்கிங் பண்ணுறதுக்கான சார்ஜஸ்.
ஆமாம், அது வந்து நாங்கள் சிலிக்கானில் ஒரு இதை மாதிரி சுற்றி கொடுத்துருவோம். அது வந்து ஒன்றும் இல்லை, இது வந்து எதுவும் ஆகாது.
ஓகே
இது வந்து மெட்டீரியல் வந்து நல்லா நான் சொல்ல வெர்ஜின் பிளாஸ்டிக்ன்றனால ஒன்றும் ஆகாது.
ஓகே ஓகே ஆம் ம்
அவங்க கேரி பண்ணி எடுத்துகிட்டு போயிடலாம். அவங்க ஒரு கார்லேயோ டூ வீலர்லேயோ வராங்க அப்படின்னா அதை கொண்டு போயிடலாம், அவங்க ஹேண்ட் கேரிலேயே கொண்டு போயிடலாம்.
ம் ம்
மற்றபடி உங்களுக்கு வந்து பேக்கிங் பண்ணி ஒரு கார்கேட்டட் பாக்ஸஸில் டெஸ்பேச் பண்ணணும், அடுத்த டிஸ்ட்ரிக்கு இந்த மாதிரி கொஞ்சம் டெஸ்பேச் பண்ணுங்கள், நீங்கள் பண்ணுங்கள், நாங்கள் வந்து வாங்க முடியாது அப்படின்னாங்கன்னா அது அடிஷ்னலாக ஆகும் சார்.
ஓகே ஓகே ஓகே. ஆமாம், டெலிவரின்னு போகிறப்ப அவங்க எப்படி ஹேண்டில் பண்ணுவாங்க நமக்கு தெரியாது.
அது அவ்வளோதான். ஆமாம், ஒரு ஒரு டிஷ். ஆமாம், அதனால வந்து அதுக்கேற்ற அட்டைப்பட்டியாக நாங்கள் பண்ணுவோம்.
Okay
ஒரு நல்லா ஒரு ஜிஎஸ்எம்ல ஒரு ஃபைவ் ஜிஎஸ்எம்ல நல்லா ஃபைவ் லேயர் ஜிஎஸ்எம்ல பண்ணி ஒரு நல்லா சேஃப்டியாக கொடுப்போம்.
okay ஓகே
அது அதனால் அதுக்கு தனியாக அடிஷ்னலாக சார்ஜ் வாங்குவோம். அவ்வளோதான்.
super super sir. Five thousand two hundred இதோட ப்ரைஸ். அதாவது நீங்கள் இங்கே வாங்கினா டைரக்ட் விசிட்.
இங்கே வந்து வாங்கினா
ஒரு சூப்பரான ஒரு கருவி. இந்த காலத்துக்கு இயற்கை விரும்பிகளாக நீங்கள் இருந்தீங்கன்னா டெஃபினட்டாக எல்லாருமே இயற்கையாக மாறுறது ரொம்பவே பெஸ்ட். Because இப்போ இருக்க ஜென்ரேஷனில் நம்ம இயற்கையாக சாப்பிட்றோமான்ற ஒரு கொஷின் இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது நிறைய பேர் இப்போ முன்னெடுத்து நிறைய பயிர் வச்சுட்டு இருக்கீங்க. அதாவது மாடி தோட்டங்களே நீங்கள் விவசாயம் பண்ணிட்டு இருக்கீங்க சின்ன அளவில். ஸோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். இதில் எனக்கு முக்கியமான ஒரு விஷயம் நான் என்ன பார்க்குறேன்னா ப்ரைஸ் தான். நீங்கள் ஆன்லைனில் அதை செக் பண்ணி பாருங்கள். லைக் இப்போ ஒரு ட்ரேல வந்து சார் சொல்லியிருந்தாரு பத்துலேருந்து பன்னெண்டு கிலோ வந்து உங்களுக்கு அந்த ப்ராசஸ் முடிகிறப்ப ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் இந்த மூணு ட்ரே வந்து ரீசைக்கிளிங் நடக்கிறப்ப உங்களுக்கு டுவெல் கேஜஸ் அதிகபட்சம் twelve kgs minimum ten kgs வரும். ஸோ அப்படி பார்க்கும்போது ten kgs into three hundred போட்டிங்கன்னா எவ்வளோ வரும்? த்ரீ தௌசண்ட் வருது. ஸோ இந்த த்ரீ தௌசண்ட் நீங்கள் சேவ் பண்ணலாம். இது வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லான விஷயம். மிஷினோட ரேட் எவ்வளோ? Five thousand two hundred. But நீங்கள் ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ்லேயே பார்த்தீங்கன்னா இதுக்கான ப்ராஃபிட்டை நீங்கள் பாதி எடுத்துடலாம். ஸோ ஒரு சூப்பரான டிவைசர் மக்களுக்கு நீங்கள் இறுதியாக சிம்பிளாக முடிச்சிருங்க சார்.
ஐயா, அதாவது இந்த இந்த காலத்தில் வந்து நம்ம வந்து எல்லாமே பணத்தை நோக்கி தான் ஓடுறோம்.
ம்
ஆனால் இதில் ஆரோக்கியமும் பார்த்துக்கிறோம். ஆனால் முக்கியம் என்ன அப்படின்னா நம்மளோட இளைய தலைமுறை இருக்குல்ல, சந்ததியர், அவங்களுக்கு வந்து ஒரு கழிவு அதை சும்மா தூக்கி போடுற அப்படி சொல்லி கொடுக்கக்கூடாது.
ம்
அதை வந்து ரீப்ராசஸிங்காக பண்ண முடியும், தற்சார்பாக நம்ம பண்ண முடியும், அதை வந்து ரீயூசபிள் பண்ண முடியுன்றது வீட்டில் இருக்கிற ஒரு ஒரு குழந்தைக்கும் பேரண்ட்ஸ் தான் சொல்லி தரணும்.
Okay
சும்மா ஒரு கழிவை வாங்கி தூக்கி அடிச்சிடலாம் அப்படின்றது வராமல் அவங்க வந்து இதை மாதிரி இதெல்லாம் பண்ணி, இது ஒரு எஜுகேஷன் தான். ஒரு வருங்கால தலைமுறைக்கு நம்ம பொருளே நம்மளே யோசிச்சு தற்சார்பு வாழ்க்கை, நம்ம யாரையும் டிபெண்ட் ஆக தேவையில்ல. இன்றைக்கி உரத்தை நம்ம இன்னொருத்தங்கிட்ட வாங்குறது இதெல்லாம் தேவையில்லாது. இதுக்கு தான் நம்மாழ்வார் ஐயா, டாக்டர் பாலேக்கர் ஐயெல்லாம் வந்து சொல்கிறாங்க, இடத்துல பெரிய பெரிய வீட்டு மாடி தோட்டத்துக்கு நம்ம உணவே நம்ம பண்ணிக்கலாம். இதை சின்ன பசங்களுக்கு கற்று தரணும்.
okay
இந்த மாதிரி பெட்டின்னா இது வீட்டுக்குள்ளே வச்சு சொல்லி தரலாம்ல. இது பார்க்கறதுக்கு எப்படி இருக்கு பாருங்க, கிளாமராக இருக்கா, அழகா ஒரு ஒரு ரெஃப்ரிஜிரேட்டர் மாதிரி தானே இருக்குது பார்க்கறதுக்கு, சின்ன பெட்டி மாதிரி அழகா.
okay yes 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 டெஃபினட்டாக எனக்கு ரொம்ப புரிஞ்சுது, எனக்கு பிடிச்சிருந்தது. அண்ட் ஃபைனலாக என்னுடைய கருத்தாக என்னென்னா, நம்ம வந்து கேரளாவை பார்த்து குறை சொல்கிறோம், அங்கே இருக்க மெடிக்கல் வேஸ்டேஜ்லாம் வந்து தமிழ்நாட்டில் கொட்டுறாங்கப்பா. நம்ம மற்றவங்கள பார்த்து சொல்கிறோம், பஸ் ஸ்டாண்டில் குப்பையை கொட்டுறாங்கப்பா. ஆனால் நம்ம என்ன பண்ணுறோன்ற ஒரு கேள்வி இருக்குல்ல. ஸோ அந்த கேள்விக்கான ஒரு பதிலாகவும் அட் the same time மாடித்தோட்ட விவசாயிகளுக்கு ஒரு நல்ல பயனுள்ள ஒரு பயனளிக்கக்கூடிய ஒரு டிவைஸாகவும் இது இருக்குது. ஸோ இதே போல் இன்னொரு சூப்பரான ஒரு வீடியோ நான் சந்திக்கிறேன். Thank you.